யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தை உண்டு. என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், ஆமென், நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பதாக பிரீதியாயிருக்கும் என்று தேவன் திருவுளம் பற்றுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமேன், சோத்திரம். சிந்தனையோடு இருக்கிறீர்களா? நான் வாழ்க்கையில் நன்மைதானே செய்கிறேன், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது, ஏன் இந்த ஏன் இந்த ஏன் இப்படி இருக்கிறது என்று வேதனையோடு இருக்கிறீர்களா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுற்றி திரிந்து நன்மை செய்தார். அநேகரை நன்மை செய்து அநேகரை நேசித்தார். ஆனால் அவருக்கு நடந்ததெல்லாம் தீமையாயிருந்தது. எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் சந்தோஷப்பட்டார். ஆமென், சந்தோஷப்பட்டார். ஆமென். அவர் பொறுமையோடு சகித்து கொண்டார் என்பதை கூட நாம் பார்க்க வேண்டும். அப்படி பொறுமையோடு இருந்ததுனால அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, ஹல்லேலூயா, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு ஹல்லேலூயா, ஆமென், எல்லாவற்றிலும் நன்மை. ஆமென், சோத்திரம். அவர் பரலோகத்தில் பிதாவின் மடியில் அமர்ந்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, எனவே நமக்கு தீமை வரும்போது, நன்மை செய்து தீமை நன்மை செய்து தீமை அனுபவிக்கும் போது பொறுமையோடு சகித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆமேன் சோத்திரம் ஆசீர்வதிப்பார். ஆமேன் சோத்திரம். உபத்திரவங்களை பொறுமையோடு சகித்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஏனென்றால் அவரை முகத்தில் துப்பினார்கள், ஆமேன், குட்டினார்கள், கன்னத்தில் அறைந்தார்கள். அவர் எதுவுமே பேசவில்லை. ஏனென்றால் அவர் மௌன மொழி பேசினார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஆமேன் சோத்திரம், ஹல்லேலூயா. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்துச்சுன்னா நம்மளை நாமே ஜீவ பலியாக அர்ப்பணிக்கணும். நம்மளை நாமே ஜீவ பலியாக தேவனிடத்தில் அர்ப்பணிக்கணும். ஹல்லேலூயா. அப்படி அர்ப்பணிக்க வேண்டும். ஹல்லேலூயா. நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. ஏனென்றால் நீதி நிமித்தமாக நீங்கள் புற நீங்கள் பா பாடுபட்டால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். ஹல்லேலூயா, ஆமென். நீதி நிமித்தம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு சிந்தித்து பாருங்கள், நிதானித்து பாருங்கள். தேவனுடைய சித்தம், தேவனுடைய பிரியம் இன்னதென்று நிதானித்து செயல்படுங்கள். ஆமேன், சோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நன்மை செய்திருப்போம், ஆனால் தீமையாக வரும். பயப்படாதீங்க, சகித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஆமேன். அவருக்கு சித்தம் செய்யுங்க, அவருக்கு பிரியமானதாய் பிரியமானதை செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறதை நீங்கள் உணர முடியும். ஆம், ஹல்லேலூயா. ஏனென்றால் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று வேதம் திருவுளம் பற்றுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஒப்பு கொடுப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த நாளில் ஆமேன். பிள்ளைகள் ஆமேன் சோத்திரம் கேட்ட சத்தியத்தின்படி நடந்து அவர்கள் சத்தியத்தை உட்கொள்ள தேவன் கிருபை பாராட்டவுமாய் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.